பிரியமான சகோதரனே சகோதரியே, நீங்கள் யார்? நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமைகளில் இன்றைக்கு இருக்கிறீர்கள் என்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிட்டு இருக்கார். யூதா 1:19, இவர்கள் பிரிந்து போகிறவர்களும் ஜென்ம ஸ்பாவத்தாரும் ஆவி இல்லாதவர்களுமாமே. இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் யார்? இந்த மூணு கேட்டகரியில் நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கேட்கிறார். பிரிந்து போகிறவர்களா, ஜென்ம ஸ்வாபம் உள்ளவர்களா, ஒருவேளை ஆவி இல்லாதவர்களா? நிறைய நேரங்கள்ல இந்த மூணு கேள்வி நம்ம கேட்கறதுக்கு மறந்துடுறோம். நான் யார் தெரியுமா, நான் அப்படி, நான் இப்படி, நான் அது இது அப்படி பேசிடுறோம். கொஞ்சம் நிதானிச்சு சில காரியத்தில் நம்ம பிரிஞ்சு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோமா, இல்லைன்னா சமாதானமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோமா? சில விஷயங்களில் ஜென்ம சுபாவம் வெளிப்படுதா, இல்லைன்னா அன்பு பாசம் அன்பு நேசம் வெளிப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது நம்ம நிதானிச்சு பார்த்துருக்கோமா? நிறைய டைமில் நமக்குள்ள சில ஆவி இல்லை. என்ன ஆவி இல்லைன்னா பரிசுத்த ஆவி இல்லை. மற்ற எல்லா ஆவியும் இருக்குது, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்குள்ளே இல்லை. குறை சொல்கிற ஆவி இருக்குது, கோல் சொல்கிற ஆவி இருக்குது, இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு சொல்கிற ஆவி இருக்குது. நம்ம எதுலேயுமே சரியாக இருக்க மாட்டோம். ஆனால் மற்றவங்களை பார்த்து குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். மற்றவங்களை பார்த்து அதில் இந்த பிரச்சனை, இதில் இந்த பிரச்சனை, இவங்க குடும்பம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு வள வள வளன்னு குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். நீங்கள் யார்? நீங்கள் யார்? இந்த கேள்வி ஆவியான இன்றைக்கு உங்கள்கிட்ட கேட்குறார். நீங்கள் யார் சொல்லுங்க சகோதரா சகோதரியே.